Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 24 தான் பார்க்க போறோம். ஸோ போன பார்ட்ல எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோயினோடைய தம்பிக்காரனை இந்த மாமாக்காரர் வந்து ஒரு ஊசியை போட்டு கொடூரமா கொலை பண்ணியிருப்பார் இல்லையா, அதனால ஹீரோயின் வந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே கட் பண்ணா அடுத்தது அந்த ஃபியூனரல் ஹோமை தான் காட்டுறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு மாமாக்காரரும் போறாரு. நம்ம ஹீரோவும் யாருக்கும் தெரியாம வெளியில வெயிட் பண்ணி இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறான். ஸோ ஆக்சுவலா எதுக்கு இந்த மாமாக்காரர் வந்து நம்ம ஹீரோயினையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறாருன்னா, நம்ம ஹீரோ வந்து தப்பிச்சிட்டான்றது தெரிய வந்துருச்சு இல்லையா, அதனால அவன் கண்டிப்பா நம்ம ஹீரோயினை தான் மீட் பண்ண வருவான். அந்த டைம்ல அவனை பிடிச்சிடலாம், அது போக அவன்கிட்டயும் ஒரு ப்ளூ பிரிண்டோடைய காப்பி இருக்கும், ஸோ அதையும் நம்ம வாங்கிடணும் அப்படின்னு ஒரு முடிவோட தான் இருக்கிறாரு. ஸோ அதனால தான் அந்த ஃபியூனரல் ஹாலுக்கு வந்து ஹீரோயின் முன்னாடி அப்படியே மரியாதை செலுத்துற மாதிரி நடிக்க ஹீரோயினுக்கு வந்து பயங்கர கோவம் வருது. ஏன்னா இவ தானே லாஸ்டா மாமாக்காரரை அந்த ஹாஸ்பிட்டல்ல பாத்துருப்பா. அதனால அவர் அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி நான் அட்டாப்சி ரிப்போர்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்கேன், கண்டிப்பா யாரு கொலை பண்ணாங்கன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லும்போது மாமாக்காரரும் வேணுக்குன்னு அந்த பையனுக்கு ஹார்ட் அட்டாக்னு தானப்பா சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சைல சொல்ல, உடனே ஹீரோயினும் என் தம்பிக்கு ஹார்ட்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, திடீர்னு அவனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா யாரோ ஒருத்தருங்க விஷம் கொடுத்துருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரர் வராரு. அவரு நேரா அந்த காமெடி பையன் கிட்ட போயிட்டு நீ தானப்பா அது, உன்னை நாங்க கைது பண்றோம் அப்படின்னு கைது பண்ணிட்டு நேரா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து உங்களையும் நாங்க கைது பண்ணணும் அப்படின்னதும் லாயர் ஃப்ரெண்டு ஹலோ யார் நீங்க, நான் லாயர் தான் அப்படின்னும் போது ஓ நீங்க தான் அந்த லாயரா, உங்களையும் கைது பண்றோம் அப்படின்னதும் ரெண்டு பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. அப்ப மாமாக்காரர் நல்ல ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு அவங்கள பார்த்து வேணாம் விட்டுருங்க, அவங்க ஆல்ரெடி கஷ்டத்துல இருப்பாங்க, அவங்களுடைய போனை மட்டும் வாங்கி செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னும் போது அவங்களும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு செக் பண்ணிட்டு இவங்க மொபைல்ல எந்த ஒரு ப்ளூ பிரிண்ட்டும் இல்லைன்ற மாதிரி சொல்ல, ஸோ இதெல்லாம் ஃப்ரெண்டுக்காரன் பாக்குறான் அப்படின்னா அந்த மாமாக்காரர் தான் ஏதோ பண்ணிருக்காருன்றது இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு தெரிய வருது. ஸோ மாமாக்காரனும் அந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து ஸோ இனிமேலாவது கேர்ஃபுல்லா இரு சரியா அப்படின்ற மாதிரி சொல்ல இதை நம்ம ஹீரோயினும் பாக்குறாங்க. ஸோ ஃப்ரெண்டுக்காரனுக்கும் இதுல உடந்த இருக்குன்றது இவங்களுக்கு தெரிய வருது. அப்படியே கட் பண்ணா அந்த சைடு நம்ம அசிஸ்டன்ட் பண்ண தான் காட்டுறாங்க. அவர் ரொம்பவே சோகமா இருக்கிறா. நம்ம ஹீரோ வேற வரமாட்டேன்னு சொல்லியிருப்பான் இல்லையா, ஸோ அதே பத்தி நினைச்சிட்டு இருக்கும்போது அங்க அசிஸ்டன்ட் பையன் வரான். உன்னை நம்ம தலைவர் கூப்பிட்டாரு அப்படின்னும் போது இவ அப்படியே சோகத்துல நீ எத்தனை வருஷம் இங்கேயே இனிமேல் ஒர்க் பண்ண போற, ஸோ நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாம் போது இங்க பாரு நம்ம சாகிற வரை இங்கிருந்து எல்லாம் போக முடியாது, அதனால இன்னொரு வாட்டி இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்காதனும் போது உடனே இவாளும் அதுக்கு தான் நான் ஒரு வழியை வச்சிருக்கிறேன், அந்த ப்ளூ பிரிண்ட் அது மட்டும் நமக்கு கிடைச்சா வெளிநாட்டு போய் நம்ம செட்டில் ஆகிடலாம் அப்படின்னதும், ஆனா இவன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா இல்ல நான் தலைவருக்கு என்னைக்குமே துரோகம் பண்ண மாட்டேன், இன்னொரு வாட்டி என்கிட்ட இந்த மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மாமாக்காரர் அந்த சிசிடிவில பாத்துட்டு இருக்கிறாரு. உடனே பாடி கார்டு கிட்ட இந்த மாதிரி அசிஸ்டன்ட் போனா நான் மீட் பண்ணணும், ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட இங்க ஃப்ரெண்டுக்காரனுங்க தான் இருக்கிறான். அவன் மாமாக்காரரை முறைச்சு பார்த்துட்டே இருக்கிறான். ஸோ டேரக்டா மாமாக்காரர்கிட்ட வந்து நீங்க தான் அந்த தம்பியை ஏதாவது பண்ணீங்களா உண்மையை சொல்லுங்கன்னும் போது இவர் அப்படியே மழுப்ப ஆரம்பிக்கிறாரு. என்னப்பா நீ, நான் ஏன் அப்படிலாம் பண்ண போறேன், நீ என்ன அந்த பொண்ணை லவ் பண்றியா, ஸோ அதுல இருந்து வெளியில வா, அப்பதான் நம்ம இதா இருக்க முடியும் போது நம்ம ஃப்ரெண்டுக்காரன் செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. பாருங்க நீங்களும் நானும் பிஸ்னஸ் பார்ட்னர் மட்டும்தான், அதை தாண்டி என்னுடைய பர்சனல் லைஃப்குள்ள வர்றதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது அப்படின்னு பயங்கரமா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். ஸோ மாமாக்காரரும் முழிக்கிறாரு, இவனுக்கும் ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதுதான்ற மாதிரி. ஸோ அப்படியே கட் பண்ண அந்த சைட் சேர்மனோட வீட்டில் தான் காட்டுறாங்க.
அங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்போ சேர்மனோட ஒய்ஃப் வந்து நம்ம மேனேஜர் கிட்ட சேர்மன் இப்போ ஓகேவா, நல்லா இருக்கிறாரா, அவர் இன்னைக்கு ஆபீஸ் வராரா அப்படின்னு விசாரிக்கும் போது ஆமா ஆபீஸ் வர்றதா சொல்லியிருக்கிறாங்கன்னும் போது அப்படியா, அந்த மாத்திரையை மறக்காம கொடுத்துருங்கப்பா, அதுதான் அவருக்கு எனர்ஜியை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலா அதுதானே அவரை கொன்னுட்டே இருக்குது. ஸோ இப்படி இருக்க அந்த இடத்துக்கு சேர்மனை கூட்டிட்டு வராங்க. ஸோ அந்த பிஏ வந்து அப்படியே கைத்தாங்களா பிடிச்சிட்டு வந்து உட்கார வைக்க இந்த சேர்மனும் அந்த வில்லனை பார்த்து நீ இன்னையில இருந்து ஆபீஸ்க்கு ஒர்க்குக்கு வா அப்படின்னதும் வில்லனுக்கு வந்து செம ஷாக் ஆகுது. கண்டிப்பா வரேன்ப்பா, வந்து நான் யாரு எந்த மாதிரி ஒர்க் பண்ணுவேன்றதை நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ண போறேன் அப்படி இப்படின்னு சந்தோஷமா பேசிட்டு இருக்க நம்ம சேர்மனோடைய ஒய்ஃபுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம். அதுக்கப்புறம் சேர்மன் அவருடைய கார்ல ஏறி அங்கிருந்து ஆபீஸ்க்கு கிளம்பிட இங்க நம்ம மேனேஜர் மிஸ்டர் ஊ இந்த வழியா வாங்க அப்படின்னதும் எனது மிஸ்டர் ஊவா, நான் சிஇஓ அப்படின்னதும் ஆமா நான் அந்த பொசிஷன்ல இருந்து உங்களை தூக்கிட்டு இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை தான் இனிமேல் நீங்க பாத்துக்கணும், அதுதான் இனிமேல் உங்களுடைய வேலையே அப்படின்னதும் வில்லனே ஷாக் ஆகுறான். இந்த ஒய்ஃபும் அடே என்னடா சொல்ற, என்னுடைய பையன் அங்கெல்லாம் வந்து வேலை பார்க்க மாட்டான் அப்படி இப்படின்னும் போது வில்லன் வந்து அமைதியா இருமா, இதுக்காவது என்ன கூப்பிட்டுருக்காரு, அங்க போய் நான் மேல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி ஆபீஸ்க்கு வரான். ஸோ அங்க அவனுக்கு எங்க போறது என்ன பண்றது அப்படின்றது எதுவுமே தெரியாம அப்படியே ஆபீஸ்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு போன் கால் வருது. யாரா இந்த நேரத்துல கால் பண்ணது அப்படின்னு போன் எடுத்து காதுல வச்சா நம்ம கங்கிட்டன் தான். அடே கங்கிட்டா எங்கடா இருக்கிற, எனக்கு தெரியும் நீ எனக்கு கால் பண்ணுவேன்னு, ஸோ அந்த ப்ளூ பிரிண்டை பத்தி தானே என்கிட்ட பேசணும் அப்படின்னும் போது ஆமா அதை பத்தி தான் பேசி ஆகணும், ஸோ என்ன தனியா யாரையும் நீ உன் கூட கூட்டிட்டு வராம இந்த இடத்துக்கு வந்து மீட் பண்ணு, ஸோ நான் உன்கிட்ட தனியா பேசணும் அப்படின்னதும் வில்லனுக்கு செம சந்தோஷமாயிடுது. அட்ரஸை மட்டும் அனுப்பிவிடு, எப்படி டான்னு வந்து மீட் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு இங்க கத்திட்டு இருக்கிறான். எனக்கு லக் அடிச்சிருச்சுடான்ற மாதிரி. இதை பார்த்து பக்கத்துல இருந்த பொண்ணு பயந்து போனது தான் மிச்சம். அதுக்கப்புறம் அங்கிருந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வர சொன்ன இடத்துக்கு தனியா போறான். ஸோ அதை வந்து நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு சைக்கிளை வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஹீரோ கிட்ட இன்ஃபார்ம் பண்ண அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை வந்து மீட் பண்றான். ஹலோ கங்கிட்டன் எப்படி இருக்க, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்னும் போது இங்க பாரு நான்லாம் உன்னை மிஸ் பண்ணல, சும்மா அப்படி இப்படி பேசி ஐஸ் வைக்காத சரியானும் போது சரி அதெல்லாம் விடு கங்கிட்டன், எங்க அந்த ப்ளூ பிரிண்ட், அதுக்காக தானே எனக்கு கூட்டிட்டு வந்த அப்படின்னும் போது ஆமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த ப்ளூ பிரிண்டை காமிக்கிறான். ஸோ இதுதான் அந்த ப்ளூ பிரிண்டா அப்படின்னும் போது ஆமா ஒரிஜினல் வந்து அந்த மாமாக்காரர்கிட்ட தான் இருக்குது, அவரும் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் சேர்ந்து தான் உன்னை அந்த கம்பெனில இருந்து தூக்க போறாங்க. ஸோ அதுல இருந்து நீ தப்பிக்கணும், உனக்கு இந்த ப்ளூ பிரிண்ட் எல்லாம் வேணும்னா அவருக்கு அகைன்ஸ்டா நீ ஏதாவது எவிடன்ஸ் கொண்டு வந்தா மட்டும்தான் நான் உனக்கு இந்த ப்ளூ பிரிண்டை தருவேன், ஏன்னா அவர் தான் ஹீரோயினுடைய தம்பியை கொலை பண்ணிருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கா எவிடன்ஸை கொண்டு வா, உனக்கு நான் இது வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கிளம்பிடுறான். இங்க நம்ம வில்லன் பயப்புல பயங்கர கோவத்துல இருக்கிறான். மாமாக்காரரா இப்படி பண்றாரு, அவரும் அந்த ஃப்ரெண்டுக்காரர் கூட சேர்ந்து என்ன கம்பெனி விட்டு தூக்க ட்ரை பண்றாங்களா, நான் பண்றேன் பாரு அவனுக்கு ஒரு வேட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா மாமாக்காரரை மீட் பண்ண போறாரு. அதுலயும் எல்லாருமே ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்கல்ல, ஸோ எவிடன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த ரெக்கார்டிங் எல்லாம் மறைச்சிச்சு கொண்டு போவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இந்த ஃப்ரெண்டுக்காரன் இப்போ கிளம்புறான். ஸோ அடுத்தது இந்த மாமாக்காரரையும் மீட் பண்ணி நீங்களும் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் கூட்டு சேர்ந்து வேலை பார்க்குறீங்க போல அப்படின்னதும் மாமாக்காரருக்கு அப்பவே டவுட் வந்துருச்சு, என்ன கங்கிட்ட நான் மீட் பண்ணியா அப்படின்னதும் ஆமாங்க அவன் என்கிட்ட ப்ளூ பிரிண்டை காமிச்சான், அது போக ஹீரோயினுடைய தம்பியை கொலை பண்ணதும் நீ தானமே, என்கிட்டயே சொல்லாம மறைச்சிட்டீங்க பாத்தீங்களா, நம்ம எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே அப்படின்னதும் மாமாக்காரருக்கு இப்படிலாம் பேசினா சந்தேகம் வராம இருக்குமா? பாடி கார்டு கிட்ட கண் காமிக்க அவன் வந்து நம்ம வில்லனுடைய உடம்பெல்லாம் செக் பண்றான். பார்த்தா உள்ள போன் இருக்குது ரெக்கார்டிங்ல. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு என்ன ஹீரோ இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு வர சொன்னானா, அவன் யாரு, நீ கொலை பண்ணவருடைய பையன், அவரை போய் நம்பி இருக்கிற அப்படி இப்படின்னு இந்த வில்லனை பிடிச்சி திட்ட, வில்லன் உடனே மாமாக்காரருடைய சட்டையை பிடிச்சி எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த ஃப்ரெண்டுக்காரன் எங்க கூட்டிட்டு வந்து என்ன இந்த கம்பெனியை விட்டு தூக்க ட்ரை பண்ணுவ, ஒழுங்கு மரியாதை அந்த ப்ளூ பிரிண்ட்டை கொடு அப்படின்னு மிரட்டிட்டு இருக்க உடனே பாடி கார்டு வந்து டைட்டா பிடிச்சிக்கிறான். இந்த மாமாக்காரரும் அவருடைய ஆசைக்கு 2 அடி அடிச்சுட்டு, நீ ஒரு கோலடா, உனக்கு எந்த தைரியமும் கிடையாது, நீ வாழ்க்கையிலேயே ஒரு ஃபெயில் ஆனவன், சுத்த வேஸ்ட் அப்படி இப்படின்னு கேவலமா திட்டுறான். உடனே வில்லனும் பயங்கர கோவப்பட்டு, இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியல, இதெல்லாம் நீ எப்படி ஆடிட்டு இருக்கிற, அரசியல்வாதி உன் பக்கத்துல இருக்கிறாருன்றது தானே, ஆனா அரசியல்வாதி யாரு, என்னுடைய அம்மாவுடைய அண்ணன், ஸோ அவர் எனக்கு தான் ஹெல்ப் பண்ணுவாரு, பார்க்கலாம் யார் என்ன பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு கோவத்துல நம்ம வில்லன் பைப்புல மிரட்டிட்டு போயிடுறான். ஸோ அதுக்கப்புறம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் ச்சே இப்படி சொதப்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி, கங்கிட்டன் நான் சொன்னதை சாதிச்சிட்டேன், அந்த மாமாக்காரர் அவருடைய வாயாலேயே வாக்கு கொடுத்துட்டாரு, ஸோ அந்த எவிடன்ஸ் என்கிட்ட தான் இருக்குது, ஸோ நீ ப்ளூ பிரிண்ட் அனுப்பு, நான் உனக்கு இதை அனுப்புறேன் அப்படின்னதும் நம்ம ஹீரோக்கு அது மூலமாவே டவுட் வந்துருது. டேய் முள்ள மாதிரி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா, ஒழுங்கு மரியாதை எவிடன்ஸை கண்டுபிடிக்கிற வழியை பாரு, உன்னெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். ஸோ இங்க இந்த வில்லனுக்கு என்ன பண்றதுனே தெரியல, எப்படா என்ன மட்டும் ஈஸியா கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி புலம்புறான். அப்படியே சீன் கட் பண்ணா இந்த சைடு இந்த தலைவரை தான் காமிக்கிறாங்க. அவரு நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணுகிட்ட நிறைய விசாரிக்கிறாரு, ஹீரோ கண்டுபிடிச்சா அப்படின்னு கேட்கும்போது, ஆனா இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு நைஸா இல்ல இது வரைக்கும் நான் அவனை மீட் பண்ணல அப்படின்னதும், அப்படியா, ஆனா மீட் பண்ணதுமே என்னை மீட் பண்ண சொல்லு, ஏன்னா அவனை நீங்க இதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தீங்க நம்மளுடைய டீம்ல எடுத்துக்கலான்ற மாதிரி, ஆனா நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன், ஸோ அதை நினைச்சு இப்ப நான் வருத்தப்படுறேன், ஸோ அவனை எப்படியாவது நம்ம சைடு கொண்டு வரணும், அவனே மாதிரி ஒரு ஆள் என் கூட இருந்தா என்ன வேணாலுமே பண்ணலாம், ஏன் எனக்கு அடுத்தது அவனை கூட நான் கொண்டு வரலாம் அப்படி இப்படின்னு சொல்ல, இதெல்லாம் இந்த அசிஸ்டன்ட் பையன் அப்படியே ஒரு மாதிரி பாக்குறான். அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியில வந்ததுமே இந்த அசிஸ்டன்ட் பையன் அசிஸ்டன்ட் பொண்ணை மீட் பண்ணி, இந்த மாதிரி இந்த தலைவரை விட்டு போறதுக்கு என்கிட்ட ஒரு வாட்டி பேசினியே, அந்த ஆஃபர் இன்னுமே இருக்கான்ற மாதிரி கேட்கறான். ஸோ அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு ஷாக்காகி, உண்மைக்குமா கேட்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இத்தனை வருஷமா நான் அவருக்கு கீழே இருந்து அவர் என்ன சொன்னாலுமே நான் அதுபடி பண்ணிட்டு வந்தேன், ஆனா இப்போ அவர் என்ன பிளான் போடுறாரு, அவருடைய இடத்துக்கு இன்னொருத்தனை கொண்டு வர, ஏன் நாங்கெல்லாம் அவருடைய கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கோவப்பட்டு பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். ஸோ அப்போ நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம மாமாக்காரர் தான். ஸோ கால் பண்ணி உன்னை நான் மீட் பண்ணணும் அப்படின்னதும், இல்ல உன்னை மீட் பண்றதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னதும், அப்படியா அப்போ நீ கங்கிட்டனை மீட் பண்ண விஷயத்தை பத்தி தலைவர்கிட்ட சொல்லிடட்டுமா அப்படின்னதும் இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு சாக்காகிறா. சரி வாங்க என்னுடைய கேலரிக்கு வாங்கன்ற மாதிரி கூப்பிட்டேன். ஸோ அடுத்தது அங்க மாமாக்காரர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க பாரு, நீ அந்த தலைவருடைய கேங்கை சேர்ந்தவனே எனக்கு நல்லாவே தெரியும், அது போக நான் உனக்கு ஒரு முக்கியமான ஆஃபர் ஒன்று வச்சிருக்கிறேன். என்னன்னா கங்கி கிட்டன் கிட்ட அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்குல்ல, அதை வந்து தலைவர்கிட்ட கொடுக்க நீ விடக்கூடாது. அப்படி நீ கொடுக்க விடாம விட்டேன்னா நான் உனக்கு கொஞ்சம் பங்கு தரேன். ஸோ நீங்க இருந்து தப்பிச்சிடலாம், இல்லைன்னா உன்னை பத்தி அந்த தலைவர்கிட்ட போட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சரி ஓகே, கங்கிட்டன் தான் நம்ம கூட வரமாட்டான்னு சொல்லிட்டானே, அப்புறம் என்ன இந்த ஆஃபரை ஒத்துக்கலான்ற மாதிரி சரின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அந்த தம்பிக்காரனுடைய உடம்பு வந்து எரிக்கிறதுக்காக அனுப்புறாங்க. ஸோ அதை பார்த்து கதறி கதறி அழுக்கிறான். இந்த சைட்ல இருந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்றான். ஸோ என்னதான் இருந்தாலுமே இவனுக்கு நம்ம ஹீரோயினை ரொம்பவே பிடிக்கும் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் அந்த லாயரும் நம்ம ஹீரோயினும் தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க தம்பிக்காரன் நினைச்சு. அந்த டைம்ல ஒருத்தன் வந்து ஒரு ஃபைல் மாதிரி ஒன்று கொடுக்குறான். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள நிறைய போட்டோஸ் இருக்குது. அது என்ன போட்டோஸ்னா இந்த தம்பிக்காரனுக்கு அட்டாப்சி பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை பண்ண டாக்டரும் நம்ம மாமாக்காரரும் ஒன்னா இருக்கிற மாதிரியான போட்டோஸ் இருக்குது. அவ்வளவுதான். அதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. அப்படின்னு அவரு தான் ஏதோ பண்ணிருக்கிறாரு அப்படின்னு கன்ஃபார்மே பண்ணி நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வருது. அதே டைம்ல அந்த சைடு நம்ம வில்லன் பாயபுள்ள காமிச்சா அவன் உசாரா அவனுடைய அம்மாவை வச்சு அந்த அரசியல்வாதி கிட்ட பேச வைக்கிறான். ஸோ அம்மா வந்து என்ன பேசுறாங்கன்னா, இங்க பாரு, என்னதான் இருந்தாலும் நமக்கு ஒண்ணுன்னு வர்றது ரத்த சொந்தம் மட்டும்தான். ஸோ அதுலயும் அந்த மாமாக்காரன் இவ்வளவு நாள் நம்ம கூட இருந்துகிட்டு எங்களுக்கு எதிராகவே மாறிட்டான் அப்படின்னும் போது வில்லனும் ஆமா அவன் என்ன பேச்சு பேசினா தெரியுமா, என்ன கம்பெனியை விட்டு தூக்குறதுக்காக தான் அந்த ஃப்ரெண்டுக்காரனே உள்ள கொண்டு வந்திருக்கிறான். ஸோ எவ்வளவு கெட்டவன், அவனெல்லாம் நம்பவே கூடாது அப்படின்னு ஆச்சு பூச்சின்னு பேசிட்டு இருக்க அந்த ப்ளூ பிரிண்ட் வந்து அவன் கிட்ட தான் இருக்குது. ஸோ அதை எப்படியாவது நீங்க எனக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னும் போது இந்த அரசியல்வாதி ஃபர்ஸ்ட் என்ன முடிவு எடுப்பாரு, அவருடைய தங்கச்சி பையனுக்கு தானே இப்போ இவர் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுப்பாரு. ஸோ அதனால சரி நான் எப்படியாவது பேசி பார்க்கறேன் சரியா அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா மாமாக்காரர் மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க பாரு, அந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து நீ ஒண்ணுக்காகாத ஃப்ரெண்டுக்காரன்ட்ட தானே கொடுத்து வச்சிருக்கிற, அவனை எப்போதுமே நம்ப முடியாது. ஏன்னா அவருடைய அப்பா வந்து அவனை நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எப்ப வேணாலுமே அவனுக்கு ரிப்பீட் அடிப்பான். அதனால நீ என்ன பண்றேன்னா அதை ஒழுங்கா அந்த வில்லன் கிட்ட கொடுத்துரு. ஸோ அவனும் நீனும் சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னதும் மாமாக்காரருக்கு எப்படி இருக்கும் பாருங்க, தூக்கி வாரி போடுறது. என்ன சொல்றீங்க நீங்க, இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், அது எல்லாத்தையுமே அவன்கிட்ட கொடுக்கறதுக்கா, இல்ல முடியாது என்னால அப்படின்னு சொல்லிட்டே இருக்க இந்த அரசியல்வாதியும் டென்ஷன் ஆகிட்டாரு. ஒழுங்கா நான் சொல்றதை செய், நல்லா யோசித்து முடிவோடு சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்ட. இங்க இந்த மாமாக்காரருக்கு செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. உடனே ஃப்ரெண்டுக்காரனுக்கு கால் பண்ணி சீக்கிரமா வா, ட்ரிங்க்ஸ் பண்ற இடத்துக்கு வா, உன்னை மீட் பண்ணி பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்து கார்ல ஏறி கிளம்ப பின்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் லாயரும் ஒரு கார்ல வேவ் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களும் மாமாக்காரரை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி போறாங்க. ஸோ மாமாக்காரர் அதுக்கப்புறம் பாருக்கு வந்ததுக்கு அப்புறம் பயங்கர டென்ஷன்ல உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வராங்க. என்னம்மா மறுபடியும் நீயே வந்திருக்கிற, என்ன உன் தம்பி விஷயமா பேச போறியா அப்படின்னு வந்து நம்ம ஹீரோயின் அந்த போட்டோ எல்லாம் தூக்கி எறிஞ்சு, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா, என்னுடைய தம்பி அட்டாப்சி பண்ண டாக்டர் வந்து உங்களை ஏன் மீட் பண்ணி பேசியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி காமிக்க அதை வாங்கி பார்த்து அவரும் ஷாக் ஆகுறாரு. ஸோ ரொம்பவே கோவமா, நீ இந்த மாதிரி பண்ணதுக்கு பெரிய தண்டனையை அனுபவிப்ப, அதை நான் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு கோவத்துல பேசிட்டு திரும்பினா அந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் வந்திருக்கிறான். ஸோ உன்னையும் நான் இதுல எதிர்பார்க்கல, என் மூஞ்சிலேயே முழிக்காத, அப்படின்னு கோவமா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு இதனால பயங்கர கோவம் வருது. அந்த போட்டோ வாங்கி பார்த்துட்டு நீ பெரிய தப்பு பண்ணிட்ட அப்படின்னதும் மாமாக்காரர் வந்து கோவப்பட்டு என்ன நீ ஹீரோயினுக்காக என்ன நீ பழி வாங்க போறியா அப்படின்னதும் ஏன் நான் பண்ண மாட்டேனா, நான் ஹீரோயினுக்காக என்ன வேணாலுமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை சமாதானப்படுத்த போறான். அந்த டைம்ல பாடி கார்டு வந்து மாமாக்காரர்கிட்ட நம்ம நினைச்ச மாதிரியே இவன் டேஞ்சரஸா இருக்கிறான் அப்படின்னதும் மாமாக்காரரும் ஆமா இவன் தவறான வழியில போக ஆரம்பிச்சிட்டான், என்னையே எனிமையா பார்க்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க. இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயினை ஸ்டாப் பண்ணி என்னை மன்னிச்சிரு, எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது, உன்னுடைய தம்பி சாவுக்கு அவர் தான் காரணம்ன்றது எனக்கு தெரியல அப்படின்னு ஹீரோயினுடைய கையை பிடிச்சி அழுதுகிட்டே இங்க பாரு என்ன நீ இதுவா யூஸ் பண்ணு, மாமாக்காரரை பழி வாங்குறதுக்கு நீ என்ன யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறான். ஆனா நம்ம ஹீரோயின் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிட்றா. அப்படியே சீன் கட் பண்ணா நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அவ நம்ம கங்கிட்டனை மீட் பண்ணி இங்க பாரு என்னுடைய பாஸ் வந்து உன்னை மீட் பண்ண ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கங்கிட்டனும் சரி ஓகே என்னுடைய இதை பத்தி அவர்கிட்ட சொன்னியா, என்னுடைய டிமாண்டை பத்தி சொன்னியான்னும் போது இல்ல நான் சொல்லல, அதை நீயே சொல்லிட்டு அவரை மீட் பண்றதுக்கு 1 ஹவர்ல நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியா நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், அந்த ப்ளூ பிரிண்ட்டை வச்சுட்டு நம்ம இங்கிருந்து கிளம்பிடலாமா அப்படின்னு கேட்கும்போது இந்த வாட்டி நம்ம ஹீரோ வந்து நான் ஆல்ரெடி இதை பத்தி உன்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். ஸோ அந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு சரி ஓகே அப்புறம் உன்னுடைய இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நேராக அந்த தலைவரை மீட் பண்ணி இந்த மாதிரி கங்கிட்டேன்னா நான் பார்த்துட்டேன், அவங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்ல ஸோ நம்ம ஹீரோ என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி என்கிட்ட தான் அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்குது, அதை நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், ஆனா அதை வாங்குறதுக்கு நீங்களும் உங்க கூட ஒரு ஆள் வேணா வச்சுக்கலாம், இப்படி ரெண்டு பேர் மட்டும் தனியா என்னை மீட் பண்ண வரணும், அது எந்த இடம்ன்றதை நானே சொல்லுவேன் அப்படின்னதும் இந்த தலைவரும் பாத்தீங்கன்னா நீ யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னதும் எனக்கு தெரியும், ஆனா இப்போ உங்களுக்கு தேவையானது என்கிட்ட தான் இருக்குது, ஸோ ஒழுங்கா நான் சொன்ன இடத்துக்கு வந்து சேருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த தலைவரும் பாத்தீங்கன்னா சரி ஓகே அங்க வந்து பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாரு. அப்படியே சீன் கட் பண்ண அந்த சைடு அசிஸ்டன்ட் பையன் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கன்னை ரெடி பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அந்த மீட்டிங் நடக்க போற இடத்துல யாரையும் பொடுத்தல போறாங்க போல. அப்ப நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து அவன்கிட்ட நம்ம கொலை பண்ண வேண்டியது கங்கிட்டன் இல்ல தலைவரை அப்படின்னதும் அவன் சாக்காக்கி அப்படின்னு அந்த மாமாக்காரர்கிட்ட நீ மாட்டிப்பியே அப்படின்னதும் அவன் என்ன சொன்னான், அந்த ப்ளூ பிரிண்ட் வந்து தலைவர்கிட்ட வரக்கூடாதுன்னு மட்டும் தானே சொன்னான். ஸோ தலைவரே கொன்னுட்டா உனக்கும் பிரச்சனை முடிஞ்சிரும், எனக்கும் பிரச்சனை முடிஞ்சிரும், கங்கிட்டனுக்கும் எல்லாம் முடிஞ்சிரும், ஸோ தலைவருடைய மரணம் தான் நம்மளுக்கு விடுதலை அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு புது பிளானை போடுறாங்க. அதுக்கப்புறம் தலைவரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ மீட் பண்றதுக்காக கார்ல ஒரே ஒரு ஆளை ஏத்திக்கிட்டு அங்கிருந்து கிளம்ப நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணும் ஹீரோக்கு கால் பண்ணி தலைவர் வந்து ஒரே ஒரு ஆள் கூட தான் வராருன்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிட்டான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பிளேஸை காமிக்கிறாங்க. அங்கே தான் நம்ம ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த இடத்துக்கு இந்த தலைவருடைய காரும் வருது. அதே டைம்ல தூரத்துல நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணும் அசிஸ்டன்ட் பையனும் கன்னை ரெடி பண்ணிட்டு நிக்கிறாங்க. அப்புறமா இங்க நம்ம ஹீரோ கார்ல இருந்து வெளியில வந்து நீங்க சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டீங்க அப்படின்னும் போது நான் என்ன சொன்னாலுமே அதுபடி தான் பண்ணுவேன், எங்க அந்த ப்ளூ பிரிண்ட் அப்படின்னதும் நம்ம ஹீரோ வந்து அந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து எடுத்து காமிக்கிறான். ஸோ ஆக்சுவலாக அது மொபைல் போன்ல இருந்து எடுத்தது தானே. ஸோ அதை காமிச்சிட்டு இந்த மாதிரி இதுதான் என்கிட்ட இருக்குது, ஒரிஜினல் வந்து அந்த மாமாக்காரர்கிட்ட தான் இருக்குது அப்படின்னதும் இந்த தலைவர் வந்து அப்படியா அப்படின்னா இது வரைக்கும் நீ சொன்னது எல்லாமே உண்மைதானா அப்படின்னதும் ஆமா உண்மைதான், அது மட்டும் இல்லாம அந்த சயின்டிஸ்டையும் கொலை பண்ணது அவர் தான், அந்த பழியை என் மேல தூக்கி போட்டுட்டாரு அப்படின்னு இந்த தலைவரும், ஓ இதெல்லாம் இருக்குதா, இந்த ஒரு பேப்பர் தந்ததுனால நான் நீ சொன்னதெல்லாம் நம்பணும்னு நினைக்கிறியா அப்படின்னதும், நீங்க நம்ப வேண்டாம், நானே உங்களுக்கு ப்ரூவ் பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்து நேராக மாமாக்காரருக்கு கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டு, டேய் மாமாக்காரா உனக்கு முடிவு வந்துருச்சு, அந்த தலைவர் உன்னை தேடி வர போறாரு, நீ சாக போற பாரு அப்படின்னதும், ஏன்டா டேய் என்கிட்டே கதை விட்டுறியா, நான் நேற்று தான் கண்ணாடிக்காரன் மீட் பண்ணி பேசினேன், அவன் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டான் அப்படின்னதும் உடனே ஹீரோ மறுபடியும், என்னதான் நீ சயின்டிஸ்ட்டை கொலை பண்ணி என் மேலே பழியை தூக்கி போட்டாலும் நான் அதுலேருந்து வெளியில வந்து உன்னை பழி வாங்குவேன் அப்படின்னதும், டேய் டேய் ஃபர்ஸ்ட் அதெல்லாம் முடியாதுடா, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, இன்னும் கொஞ்ச நாள்ல நீ செத்து போயிடுவ அப்படின்ற மாதிரி பேசிட்டு காலை கட் பண்ணிடுறாரு. ஸோ இதெல்லாம் அந்த தலைவர் வந்து கேட்டுட்டு பயங்கர ஷாக் ஆகுறாரு. இப்போ புரியுது எனக்கு உன்னை பத்தி, அது போக நீ என்ன டிமாண்ட் பண்ண, உன் மேல இருக்கிற அந்த கொலை வழக்க உன்கிட்ட இருந்து எடுக்கணும், அது போக இந்த வேக்சின்ல ஒரு ப்ராஃபிட் தரணும் அதானே அப்படின்னதும், ஆமா அதே கண்டிஷன் தான் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே இதெல்லாம் நான் உனக்கு பண்றேன், ஆனா இன்னொன்னு நீ எனக்காக பண்ணணும் அப்படின்னதும், என்ன பண்ணணும் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அது வேற எதுவும் இல்லை, நீ என்னுடைய அந்த ஆர்கனைசேஷன்ல வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னதும் நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். என்ன உங்க கூட அடியாளா வந்து சேரணுமா அப்படின்னதும், இல்ல அடியாளா இல்ல, என்னோட ரைட் ஹேண்டா இருக்கணும், எனக்கு தூணா இருக்கணும் அப்படின்னதும் நம்ம ஹீரோவே ஷாக் ஆகுறான். அந்த டைம்ல தூரமா இந்த தலைவரை சுடுறதுக்காக கன்னை வச்சு இந்த அசிஸ்டன்ட் பையன் ஏம் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அதை அப்படியே நம்ம ஹீரோ மேல கொண்டு வரான். கொண்டு வந்து அப்படியே ஷூட் பண்ற மாதிரி காமிக்க அசிஸ்டன்ட் பொண்ணும் கத்துறா. அதோட இந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ செமையா இருந்துச்சு இல்லையா? ஸோ அடுத்த பார்ட்டே நம்ம சீக்கிரமா பார்த்துடலாம். அதுல தான் உண்மைக்குமே இந்த அசிஸ்டன்ட் பையன் வந்து நம்ம ஹீரோ ஷூட் பண்ணிட்டானா இல்லைனா தலைவரை ஷூட் பண்ணிட்டானா, என்னாச்சு, வில்லனுடைய கதை என்னாச்சு, இந்த ஃப்ரெண்டுக்காரன் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறான் அப்படின்ற பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.